Welcome to Media Trending Talks.
கட்சி ஆரம்பிக்க போறதுக்கு முன்னாடி அஹ், ஜானகி அம்மா அவருடைய ஞாபகமா உனக்கு ஏதாவது வேணும்னு கேட்டீல, அப்போ கேப்டன் சொன்னாரு, அவரோட பிரச்சார வாகனம் எனக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார். தாராளமா நீ எடுத்துக்கோ, இங்க வந்து நாங்க சும்மா தான் அதை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆரினுடைய பிரச்சார வாகனத்தை கேப்டன் அவர்களுக்கு அஹ், ஜானகி அம்மையார் வந்து பரிசாக கொடுத்தார்.
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எம்ஜிஆரின் தீவிர விசிறி என்பது அனைவரும் அறிந்ததே. எம்ஜிஆரின் கொள்கைகளை பின்பற்றி அவர் வாழ்நாள் முழுவதும் கழித்தார் என்பதில் ஐயமே இல்லை. ஏன்னா வாழ்நாள் முடிகிற வரைக்கும் அவர் கடைசி வரைக்கும் அனைவருக்கும் உணவில்லாதவருக்கு உணவளித்து வாழ்ந்த சிறந்த வள்ளல் என்று தான் சொல்லணும். அவருக்கு எம்ஜிஆர் மீது தீராத காதல் உண்டு. எம்ஜிஆர் பயன்படுத்திய பிரச்சார வண்டி, அந்த வண்டி எம்ஜிஆருக்காகவே பிரத்யேகமாக ரெடி பண்ணப்பட்ட வண்டி. அந்த வண்டியின் மேற்கூரையில் நின்று தான் என்ன பண்ணுவார் எம்ஜிஆர், எங்கே போனாலும் அங்கே இருக்க பொதுமக்கள் கிட்ட டைரக்டாக பேசும்போது அந்த வாகனத்தின் துவாரம் வழியாக தான் வெளியே நின்று பேசிட்டு இருப்பாரு. மக்களோட மக்களாக நேரடியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு வந்து அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்குது. அப்படி அவர் பேசும்போது ஏதாவது மனு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அங்கே இருக்க அவரோட தொண்டர்கள் வந்து அதை வாங்கிட்டு அவர்கிட்ட கொடுப்பாங்க. கட்சி ஆள்கள் வந்து இந்த கொடியை ஏற்றி வைங்க அப்படின்னு கூப்பிடும்போது என்ன பண்ணார், வண்டியை வாகனத்தை பக்கத்தில் கொடிக்கம்பு அருகில் நிறுத்திட்டு அந்த கொடியை ஏற்றி வைப்பாராம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குழந்தைக்கு யாராவது பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் வண்டி மேலே குழந்தைய தூக்கி கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த குழந்தைக்கு இந்த பேர் வைக்கிறேன் அப்படின்னு அங்கேருந்து சொல்லி அவர் பேர் வச்சதும் சரி, கொடி ஏற்றினதும் சரி, மக்களோட மக்களால் வாழ்ந்த மக்கள் தலைவர் நமது எம்ஜிஆர். அவர் பயன்படுத்திய அந்த வாகனம் விஜயகாந்த் அவர்களுக்கு எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதை எப்படியாவது நாம வச்சுக்கணும் அப்படின்னு தோன்றிருக்குது. அந்த வகையில் அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாவது வருடம் ஜானகி அம்மையார்கிட்ட கேட்டிருக்காரு. அவங்க வந்து உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு, நான் பண்ணுறேன் அப்படின்னு. அப்போது எனக்கு எம்ஜிஆரோட அந்த கட்சி வாகனம் கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்காரு. அம்மையார் அவர்களும் சற்று கூட முகம் சுளிக்காமல் மனம் தரலாமல் அந்த வாகனம் இன்னைக்கு வரைக்கும் எங்களோட ராமாபுரம் வீட்டில் தான் சும்மா நிறுத்திட்டு இருக்கு, அதை உனக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, அதனால நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு வந்து முகமலர்ச்சியுடன் விஜயகாந்த் கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. அந்த வாகனம் தான் இப்போ விஜயகாந்தோட கட்சி ஆஃபீஸில் வந்து பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. முதன் முதலாக இந்த வண்டியை விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவருடைய மதுரையில் பிரச்சாரத்தின் போது அந்த வண்டியில் தான் வந்திருக்காரு. அவர் கட்சி தொடங்குனதும் ரெண்டாயிரத்தி அஞ்சு தான். இந்த எம்ஜிஆரோட வாகனத்தின் எண்ணும் ரெண்டாயிரத்தி அஞ்சு தான். இந்த ஒற்றுமைக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வண்டி வந்து எனக்கு ராசியான வண்டி, ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒரே ஈவனாக வருது பாருங்க, நான் ஜெயிக்க பிறந்தவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் ஆட்சியிலையும் அமர்ந்திருக்காரு நமது விஜயகாந்த் அவர்கள். அந்த வகையில் அவருக்கு வெற்றிக்கு முக்கிய ஒரு படிக்கட்டாக அமைந்த எம்ஜிஆர் அவர்களின் பிரச்சார வாகனம் தான். பிரச்சார வாகனம் பெரும் பேர் பெற்றது. சிறிது நாள் அந்த வாகனத்தை யூஸ் பண்ணிய விஜயகாந்த் அவர்கள் அதற்கு பிறகு அவர் தனியாக ஒரு வாகனத்தை யூஸ் பண்ணியிருக்காரு. கடைசியில் அவரோட மறைவுக்கு அப்புறம் இப்போது கட்சி ஆஃபீஸில் வந்து அவரோட வாகனமும் சரி எம்ஜிஆரோட வாகனமும் சரி பக்கத்து பக்கத்தில் நிற்க வச்சு கட்சி அலுவலகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டுள்ளது. வாழ்ந்த இரு தலைவர்களும் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்தனர்.
இனி ஒரு தலைவனை நாம் இழக்க வேண்டாம். நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுப்பதில் உறுதியாயிருப்போம். நல்ல ஒரு நாட்டை உருவாக்குவோம்.
கொடுத்தாங்க. அது இன்றளவும் நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைமை அலுவலகத்திலே அதையும் நாங்க ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துக்கிட்டோம். ரெண்டாயிரத்தி அஞ்சு கேப்டன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராமாவரம் தோட்டத்துல ஜானகி அம்மையாரை சந்திச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஞாபகமாக அவருடைய பிரச்சார வாகனத்தை எனக்கு தர வேண்டும் என்று கேப்டன் கேட்டாரு. அதற்கு இணங்க ஜானகி அம்மையார் அன்பு பரிசாக கேப்டனுக்கு கொடுத்த இந்த பிரச்சார வாகனம் இன்றளவும் நமது தலைமை அலுவலகத்துல பொக்கிஷம் மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். கேப்டன் அந்த மாநாடுலயே சொன்னார், ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் நான் கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருக்கு, இந்த வாகனத்தினுடைய நம்பரும் இரண்டாயிரத்தி அஞ்சு, இது கடவுளால் எழுதப்பட்ட நியதி விதி அப்படின்னு கேப்டன் மாநாடு திடல்லையே சொல்லியிருப்பாரு. அந்த பெருமைக்குரிய எம்ஜிஆருடைய வாகனம் தான் இது. இது கேப்டன் பிரச்சாரம் செய்கின்ற அவருடைய வாகனம். எனவே இந்த நாள்ல இந்த விஷுவல்ஸ உங்களோட நான் ஷேர் பண்றத பெருமையா நினைக்கிறேன். எனவே இது எம்ஜிஆருடைய வாகனமும் கேப்டனுடைய வாகனமும் இரண்டும் தலைமை அலுவலகத்திலே இன்றளவும் நாங்கள் அவர்கள் இருவரின் நினைவாக இதை வந்து போற்றி பாதுகாத்து கொண்டிருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல்ல வச்சுக்கோங்க.